அமெரிக்கா வர நம்ம பரிசு போயிருக்கு. சுடலை ஆண்டவோட சீட்டை எழுதி அமெரிக்காவிலவே பரிசு கொடுத்துருக்காங்க. எப்படி எடுத்திருக்காங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிறவங்க நம்மளுடைய தமிழ் விவசாயி யூடியூபர் ஃபார்ம் ஃபார்முலா அவங்கள இதில் சப்ஸ்கிரைபராக இருக்காங்க, ஃபாலோவர்ஸாக இருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு கட்டை விக்கி, மகாராஜா, மாயாண்டி இந்த மூணு பேரும் கடுமையாக உழைத்து நூற்றி பதினாலு கட்டை முழு முழுமையாக பிரித்து பெரிய சாதனை படைத்தாங்க. அவங்கள நம்ம பாராட்டா இருக்க பாராட்டாமல் இருக்க முடியாது. அடுத்தல இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நம்பிக்கை வந்து யூடியூப். இவங்க வந்து யூடியூப்பில் ஃபாலோவர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க, அதனால் சாதிச்சுட்டாங்க. அடுத்தது இன்னொரு சாதாரண மனுஷன் ஒருத்தர் இருக்கார், நம்ம ஊரை சார்ந்த வெள்ளைத்துறை அவர்கள். சரியாக எழுத படிக்க கூட தெரியாது, நம்ம லேசு நினைப்போம் அவரை. மூன்று மாதங்களாக கிட்டத்தட்ட நூற்றி மூணு கட்டைகள் நூற்றி மூணு கட்டைகள் பிரித்து இன்னைக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் அவர் தனி மனிதராக போராடி சுடலை ஆண்டவருக்காக வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்களை பாராட்டாமல் இருக்க முடியாது. அதனால் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு பத்து நிமிஷம் இதுக்காக ஒதுக்குங்க. அதை தொடர்ந்து ஒரு சில பாட்டுகள் மட்டும் படிப்பாங்க. இப்பொழுது இந்த பரிசு வழங்கியவர்களுக்கு சால்வையும் அதுக்குண்டான சீல்டும் வழங்கப்படுகிறது. ஹரிகிருஷ்ணன் அவர்கள் அதை வாசிப்பார்கள். வேகமாக விறுவிறுன்னு வந்து வாங்கிட்டு போகணும், அப்படின்னா தான் நம்மளுக்கு டைம் முடியும்.
ஹலோ
நன்றி.
ஹலோ. முதல் பரிசு பல்சர் பைக் வழங்குபவர் நம்ம ஊரை சேர்ந்த முத்துகிருஷ்ண நாடார் சன்ஸ் ராஜா தன்ராஜ், ராஜா பெங்களூர், தன்ராஜ் நார்வே. அவங்கள பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் பேச கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா எந்த விஷயம் நாங்கள் நடத்தினாலும் அவங்களோட முதலிடத்தை கேட்குறோம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா இந்த பைக்கின் உள்ள கேட்ட உடனே உடனே தந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ஊர் சார்பாக ஒரு சால்வையும் ஒரு சீல்டும் வழங்க இருக்கின்றோம். அந்த சால்வையும் சீல்டையும் முத்து அவர்கள் எம்எம்பி பிரிக்ஸ் பட்டாங்காடு அவர்கள் ஸ்டேஜ் வரும்போது உங்கள் அன்போடு அழைக்கின்றோம். கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க, ஏன்னா டைம் இல்லை. பானசம் போட்டோ யூடியூப் மகாராஜா கொஞ்சம் சீக்கிரம். மூன்றாம் பரிசு ஃப்ரிட்ஜி வழங்குபவர் மரியாதைக்குரிய எம் கணேசன், தொமுச செயலாளர் பட்டாங்காடு. அவங்களும் அங்கே வரலாம். பையங்க யார் இருந்தாலும் ஸ்டேஜுக்கு கொஞ்சம் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக நான்காம் பரிசு வாஷிங் மிஷின் வழங்குபவர் மரியாதைக்குரிய எம் கண்ணன் அ- அஜயன் டீ ஸ்டால் குரங்குமடம் அவருக்கும் ஸ்டேஜ் வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
எல்லாம் கை தட்டுங்க, ஏன்னா நம்ம ஊர் ஆள் தான் எல்லாமே தந்திருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆயிரம் ரூபாய் வேணும். அதனால எல்லாரும் நல்லா கை தட்டி எல்லாரும் உற்சாகமா இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிவா சிவா ஸ்டேஜ் வருமாறு அழைக்கின்றோம். கணேசனுக்கு போல சிவா வாங்குறோம். சிவா கண்ணன் கண்ணன் இருக்கான கண்ணன் கண்ணன் எல்லாம் கண்ணன் வீட்டுல உள்ள யாரா இருந்தா வாங்க ஸ்டேஜுக்கு. ஐந்தாவது பரிசு மர சோபா செட் வழங்குபவர் மரியாதைக்குரிய பி சுகேஷ், சிங்கப்பூர் பட்டங்காடு. அவங்க வீட்டுல அவங்க அப்பா இருந்தா கொஞ்சம் வந்துருங்க ஸ்டேஜுக்கு. ஆறாவது பரிசு வழங்குபவர் மரியாதைக்குரிய எம் முத்துசன், மரம் வியாபாரி, பட்டங்காடு. ஒ- ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. இது ரெண்டாவது பிரைஸ். இந்த மூணாவது பிரைஸ் வழங்குபவர் எம் கணேசன், தோமுச செயலர், பட்டங்காடு. அவங்களுக்கு இப்போ சால்வை சீல்டு வழங்க வழங்குகின்றார்கள். கண்ணன் கண்ணாட்டில் யாராவது இருந்தா வாங்கலாம். டீ கடை கண்ணன் இன்னும் வரேன். எங்க முத்து வாங்க.
நானும் பிரைஸ்
மர சோபா செட்டு வழங்குபவர் பி சுகேஷ், சிங்கப்பூர் பட்டங்காடு. அவர்களுக்கு இப்போது சால்வை அணிவித்து சீல்டு வழங்கப்படும். ஏழாவது பரிசு மரக்கட்டில் வழங்குபவர் செல்வ மகாராஜா விக்னேஸ்வரன், தமிழ் ஃபார்மர்ஸ், பட்டங்காடு, யூடியூபர். யாரும் போவாங்க, இன்னும் கச்சேரி முடியல, இன்னும் இருக்குது, இன்னும் பாட்டு இருக்கு, யாரும் போயிடறாங்க. எட்டாவது பரிசு யாருக்குள்ள வழங்குபவர் கே மூக்காண்டி, பட்டங்காடு. அவர்களும் ஸ்டேஜ் வரும்போது அன்போடு அழைக்கின்றோம்.
கார்த்திக் உங்க அம்மா.
கண்ண கண்ண த- மாமா. நான்காவது பரிசு வாஷிங் மிஷின் வழங்குபவர். வாங்க. பத்தாவது பரிசு ஆண்கள் சைக்கிள் வழங்குபவர் எஸ் நாராயணன், கோவை பட்டங்காடு. வரிசை வந்துருங்க, சைக்கிள் வருகிறேன்னு. பதினொன்றாம் பதினொன்றாம் பரிசு பெண்கள் சைக்கிள் வழங்குபவர் ஏ கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போய்த்து சீல் வழங்கப்படும். Narayanan Lingeshkumar, steel sofa set Lingeshkumar வா.
பதினாலாம் பரிசு கிரைண்டர் வழங்குபவர் ஆர் ஜெயக்குமார், பட்டங்காடு. அது ஸ்டேஜுக்கு வந்துருங்க. பதினாலாம் பரிசு கிரைண்டர் ஜெயக்குமார். பதினஞ்சாவது பரிசு குத்து விளக்கு வழங்குபவர் பி ரத்னவேல் நாடார் அவர்கள், பட்டங்காடு. வெள்ளப்பண்டிவா. பதினாறு பரிசு மிக்சி வழங்குபவர் கே கணேசன், கோவை பட்டங்காடு. கணேசன் போல யாராட்டும் வாங்க, வீட்டில் உள்ள ஆள் ஒரு டக்குனு வாங்க. பதினேழாவது பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்குபவர் எஸ் இளையபெருமாள், பாக்கியம் மெட்டல்ஸ், கங்கனாங்குளம். மிக்சி வழங்குபவர் கே கணேசன், கோவை பட்டங்காடு அவர்களுக்கு இப்பொழுது சீல்டு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இளையபெருமாள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் இளையபெருமாள் போட்டு சரி. இப்போது பதினெட்டாவது பிரைஸ் டேபிள் ஃபேன் எம் சிரீஸ் நடத்துனர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி ஸ்டீல் வழங்கும். பதினேழாவது பிரைஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்குபவர் எஸ் இளையபெருமாள், பாக்கியம் மெட்டல்ஸ், கங்கனாங்குளம், பட்டங்காடு அவர்களுக்கு இப்போது பொன்னாடை போர்த்தி சீல் வழங்கப்படும். பத்தாவது பிரைஸ் மெத்தை இரண்டு நபர்கள் வழங்குபவர் எம் மணி, திமுக மாவட்ட பிரதிநிதி, பட்டங்காடு அவர்களுக்கும் we Murugesan, Pattangadu அவர்களுக்கும் ஸ்டேஜ் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இருபதாவது பிரைஸ் அஞ்சு லிட்டர் குக்கர் நாலு நபருக்கு வழங்குபவர் கே இளையபெருமாள், சென்னை பட்டங்காடு. கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க எல்லாரும். இருபத்தொன்னாவது பரிசு சீலிங் ஃபேன் வழங்குபவர் S Jayaraman, J J soup கடை, கங்கனாங்குளம், பட்டங்காடு. இருபத்தி ரெண்டாவது பிரைஸ் ஏழு லிட்டர் குக்கர் வழங்குபவர் கே துரைசிங், நிலக்கலர், பட்டங்காடு. இருபத்தி மூணாவது பிரைஸ் பெரிய சில்வர் குத்துபோனி வழங்குபவர் எம் ஆதிநாராயணன், பட்டங்காடு. இருபத்தி நாலாவது பிரைஸ் சில்வர் குடம் அஞ்சு நபர்கள் வழங்குபவர் we Anburaj, Pattangadu. இருபத்தஞ்சாவது பிரைஸ் பட்டுச்சேலை பத்து நபர்களுக்கு வழங்குபவர் பட்டங்காடு மகளிர் அணியினர். மகளிர் அணியினர் யார் இருந்தாலும் அவங்க வந்துருங்க, அவ்வளோ ரெண்டு பேரும் மூணு பேரும் வாங்க. இருபத்தாவது பிரைஸ் பிளாஸ்டிக் சேர் பத்து நபருக்கு வழங்குபவர் இ ரவி, சென்னை பட்டங்காடு. இருபத்தி ஏழாவது பிரைஸ் ஹெல்மெட் அஞ்சு நபருக்கு வழங்குபவர் டி கெங்கை நடார், பட்டங்காடு. இருபத்தெட்டாவது பிரைஸ் வயர் கட்டில் ரெண்டு நபருக்கு வழங்குபவர் விஷ்ணு, தமிழ்நாடு வனத்துறை, பட்டங்காடு. இருபத்தி ஒன்பதாம் பிரைஸ் அயன் பாக்ஸ் வழங்குபவர் ஆர் ராஜகோபால், பட்டங்காடு. சிறப்பு பரிசாக கல்யாண சீர்வரிசை பாத்திரங்கள் வழங்கும் இருபத்தஞ்சு வகையான பொருட்கள் வழங்கப்படும். வழங்குபவர் எல் ராஜாமணி, பட்டங்காடு அவர்கள். அவர்களும் ஸ்டேஜ் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக ஆதரவு பரிசாக இருபது நபருக்கு வேட்டி வேட்டி வழங்கியவர் டி ராஜகோபால், டிஎன்ஆர் புட்ஸ், கோவை பட்டங்காடு அவர்களும் ஸ்டேஜ் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்த இரு நபர்களுக்கு வழங்குபவர் சேலை, இரு நபர்களுக்கு சேலை வழங்குபவர் எஸ் சவசி கோவை பட்டங்காடு அவர்களும் ஸ்டேஜுக்கு வருமாறு உங்கள் அன்போடு அழைக்கின்றோம். ஹெல்மெட் போடு. பட்டங்காடு அருள்மிகு பட்டங்காடு சுடலை ஆண்டவர் திருக்கோயில் கொடைவிழாவிற்கு பரிசு வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய பிளாக் கமிட்டி சார்பாகவும் நம்முடைய ஊர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை பாராட்டிலும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் மேலும் மேலும் பரிசுகள் வைக்கின்ற போது எல்லாருடைய ஆதரவுகளை தருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய பஞ்சாயத்தினுடைய தலைவர் இளையபெருமாள் அவர்களை சில பரிசுகள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள்லாம் எங்களுடைய வேலையை பார்ப்போம். முழு மூச்சாக ஊருக்காக பகல் இரவும் பார்க்காமல் உழைத்திருக்கின்ற அவர்களையும் நம்முடைய ஊர் சார்பாகவும் எங்களுடைய விழா கமிட்டி சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக முத்துக்குட்டி அஸ்வின் புருஷ் அவர்களையும் நம்முடைய ஊர் சார்பாக நிர்வாகியின் சார்பாக மனமார்ந்த அஸ்வின் ஸ்வீட் ஸ்டால் முத்து அவர்களையும் எங்களுடைய விழா கமிட்டி சார்பாகவும் ஊர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுக்கெல்லாம் எங்களுக்கு அடித்தளமாக இருக்கின்ற ரவி டிடிபி, ஏனென்றால் அந்த சீல்டு நோட்டீஸு எல்லாத்துக்கும் எங்களுடைய ஒத்துழைப்பு ரூபாயே கொடுக்கட்டா வரல அடிச்சு வந்துடுவாலும் அவர்களும் நம்மளுடைய ஊர் சார்பாகவும் நம்மளுடைய விழா கமிட்டி சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றோம். அடுத்ததாக கோவை சேர்ந்த ஆர்எஸ்எம் புருட்ஸு கோயம் கோவை சேர்ந்த ஆர்எஸ் புருட்ஸ் சுப்பிரமணியன் அவர்களையும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டோம். அவர்களும் ஸ்டேஜ் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராஜா ஸ்டேஜ் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக அதிக கட்டை பிரித்து நம்மளுக்கு ஊருக்கும் பெருமை சேர்த்து ஒரு ஏழு லட்சம் ரூபாய் நம்மளுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேல நம்மளுக்கு ஊருக்கு வருமானத்தை சேர்த்து தந்த வெள்ளத்தரன் அவர்களுக்கு ஃப்ரிட்ஜு ஊர் சார்பாக ஒரு ஃப்ரிட்ஜு வழங்க இருக்கின்றோம். எல்லாரும் கைத்தட்டுங்க. சாதாரண விஷயம் இல்லை. மூணு மாசமாக யார்கிட்ட கட்டாலும் வெள்ளத்தரன் கட்ட இருக்கு. ககனாலத்தில் கட்ட தான், எந்த ஊர்ல கட்ட தான் வெள்ளத்தரன் கட்ட வந்துட்டு இருக்காங்க. எப்போ க பிரேஸ் வச்சாலும் அவருடைய பங்கு அதிகமாக இருக்கின்றது.
அடுத்ததாக யூடியூபர் மகாராஜா விக்கி மாயாண்டி அவர்களுக்கு நம்முடைய ஊர் சார்பாக மூணு ஏர் கூலர், ஆளுக்கு ஒரு ஏர் கூலர். அவங்களும் நம்மளுக்கு ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா பிரிச்சு தந்திருக்காங்க. அவங்களும் நம்ம ஊர் சார்பாக பாராட்ட கடமை பெற்றிருக்கின்றோம். இன்னைக்கு நம்முடைய சாமி வந்து இன்னைக்கு நாடு வரைக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கு தெரியுது. காரணம்னால அவங்க யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல போட்டு அமெரிக்கால இருந்து ஒரு ஆள் மட்டும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சீட்டு எடுத்திருக்காரு. அவருக்கு கிடைச்ச பரிசு என்னன்னா ஒரு சேலை மட்டும் தான் கிடைச்சிருக்கு. ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சீட்டு எடுத்த ஒரு ஆளுக்கு ஒரு சேலை. அதுக்கு காரணம் நம்முடைய யூடியூப் இன்ஸ்டாகிராம் மூலமாக அமெரிக்கா வரைக்கும் இன்னைக்கு பிரபலப்படுத்தியிருக்காங்கன்னா நம்ம சாமியுடைய பெருமை. அதுக்குள்ளேயும் நம்ம பாராட்ட கடமை பெற்றிருக்கின்றோம். மொத்தமாக நம்முடைய ஊர் பொதுமக்கள் மற்றும் ஊர் நண்ப பையங்க, வாலிப பையங்க, பெரிய ஆட்கள் எல்லாத்தையும் நாங்கள் பாராட்ட கடமை பெற்றிருக்கோம். ஏனென்றால் இன்னைக்கு வியாழக்கிழமை கச்சேரி ஆரம்பிச்சிருக்கோம், இன்னைக்கு சனிக்கிழமை கச்சேரி முடிக்கிறோம். இது வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு குடும்பமாக ஒரு கோயில் கூட நடத்தி முடிச்சிருக்கின்றோம். அதை பெரும் பெரும் பெருமை செய்ய பாராட்ட கடமை பெற்றிருக்கின்றோம்.
தமிழ் விவசாயி யூடியூபர் கிட்டத்தட்ட மூன்றரை லட்ச ரூபா ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு யூடியூப்லேருந்து அவங்களுக்கு ஒரு லோகோ கொடுத்துருக்காங்க. Silver play button, okay play button கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்போ கோயில் முன்பாக வச்சு ஓப்பன் பண்ணுறோம்.
எல்லாரும் கைத்தட்டுங்க. அடுத்ததாக வரி பிரிச்ச பையங்க, வரி பிரிச்ச பையங்களாம் ஸ்டேஜுக்கு வந்துருங்க. அவங்களுக்கு சால்வை அணிந்து சீல்டு வழங்கப்படும்.
வரி போடுறது என்னன்னாலும் நம்ம ஊர் நிகழ்ச்சி போயிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட அமெரிக்காவிலேருந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு எழுதியிருக்காங்க. அவருக்கும் ஒரு பரிசு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளுடைய சுடலாண்டவரோட பேரும் புகழும் உலகெங்கும் பரவிக்கிட்டு இருக்குது. ஹைகோர்ட் மகாராஜன்னு சொல்லுவாங்க. அதனால் தொடர்ந்து இதே மாதிரி முயற்சிகள் வருஷந்தோறும் நடந்துட்டு இருக்கும். இது நாலாம் ஆண்டு. அடுத்த ஆண்டு இதோட பெரிய வண்டிகளுடனும் காருடனும் பெரிய அளவில் விசித்திரமாக நடத்தணும். சுற்றுவட்ட கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு கூட நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நடத்தணுங்கிறத கேட்டுக்கொண்டு எல்லாரும் ஒத்துழைக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கோயம்புத்தூரில் இருக்காங்க நண்பர்கள்லாம் என்ன உதவி கேட்டாலும் உடனே செய்வாங்க. நம்ம சுப்பிரமணியன்லாம் என்ன உதவி பட்டங்காட்டுக்கு என்ன நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி, எது நடத்தினாலும் சுப்பிரமணியனை, அவர் பாளையநாடார் பையன் ராஜகோபால், யார்கிட்ட கேட்டாலும் அவன் கணேசன், எல்லா நண்பர்களும் அவங்களெல்லாம் முடிஞ்ச உதவிகள் அனைத்தையும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுக்கு வியாழக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் நம்முடைய சேர்மகதை காவல்துறை ஆய்வாளர்கள் பாதுகாப்பு வழங்கி சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அவங்களுக்கும் எங்களுடைய நம்முடைய ஊர் சார்பாகவும் எங்களுடைய விழா கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாரும் கைதட்டுங்க. இன்னைக்கு விழா முடிய போகுது. இந்த வரைக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு பத்து மணிக்கு நம்ம டைம் முடிக்கணும். இன்னைக்கு பதினோரு மணி தாண்டி போகுது. நம்மளுக்கு பெர்மிஷன் வழங்கியிருக்கின்ற அவங்களுக்கு மறுபடியும் ஒரு நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றினை பாராட்டு சொல்லி இப்போது நிறைவு பாடல் நடக்க இருக்கின்றது.
அந்த செட்டு ராபின் வாப்பா, உனக்கு மறந்துட்ட பத்தியா? உனக்கு சீல்டு இருக்குப்பா. ஆ போ, நீ ரா ராபின் உள்ளவா மகாராஜா, வாடி வாடி. சிறப்பாக ஒளி ஒளி அமைத்து நம்மளுக்கு ஏற்பாடு செய்த ராபின் மகாராஜா அவர்களுக்கு ஒரு சீல்டு வழங்கப்படுகிறது. அவருடைய சாதனை பாராட்டி பந்தல் அலங்காரம் பண்ண ராஜா அவர்களும் இருந்தாலும் வரவும். ஆமாம், ஆ ஆ சரி, அது வாசிக்க போகிறோம். அடுத்தபடியாக கடந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது கல்வியாண்டில் நமது ஊ ஊரை சார்ந்த பத்தாம் வகுப்பு மாணவி, பள்ளியில் முதல் மாணவி பி ஈஸ்வரி பத்தாம் வகுப்பில் பள்ளியில் முதல் மாணவியாக தேர்வு தேர்வு செய்யப்பட்டார். அவர்களுக்கு ஊர் சார்பாக பாராட்டுகிறோம். அவர்கள் இருந்தால் மேடைக்கு வரவும். அடுத்தது பனிரெண்டாவது வகுப்பில் கடந்த ஆண்டு பனிரெண்டாவது வகுப்பில் கீர்த்தனா, முதல்ல வந்து துர்கா, துர்கா வந்து ரெண்டாவது பிரைஸு, கீர்த்தனா ரெண்டா மூணாவது பிரைஸு. அவங்க இருந்தாலும் வரணும். ஈஸ்வரி வந்து பத்தாவது வகுப்பில் முதல் மதிப்பெண் ஈஸ்வரி நானூற்றி தொண்ணூறு மதிப்பெண் எடுத்து ஒரு நம்ம கிராமத்தை சேர்ந்த பொண்ணு ஒரு பள்ளியில் முதல் மாணவியாக எடுத்தது பெருமைக்கு ஒரு விஷயம். அதனால அவங்களுக்கு நம்ம ஊர் சார்பாக பாராட்டுகிறோம். அடுத்தது துர்கா பன்னிரெண்டாம் வகுப்பில் இரண்டாவது இடம், கீர்த்தனா பன்னிரெண்டாம் வகுப்பில் மூன்றாவது இடம். இரண்டு வாங்க சேரும்.
ஆ, ஆவி அக்கா தான். துர்கா வந்து அவங்க அக்கா அக்கா தான். ஒரே வீட்டில் ரெண்டு பள்ளியில் சாதனை சாதிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். பல சாதனைகளை படைத்து ஊருக்கு பெருமை சேர்த்து கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கீர்த்தனாவுக்கு ஆ நீ கொடு, முத்துக்குட்டி கொடு கீர்த்தனாவுக்கு. பாராட்டுகள். பன்னிரெண்டாவது வகுப்பில் மூன்றாவது மதிப்பெண்கள். வரி பிரித்த நண்பர்கள் உடனே வாங்க. வரி பிரித்த நண்பர்கள்
பந்தல் பந்தல் அவங்க ராஜா எங்க ஸ்டேஜுக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சீக்கிரம் வா.
ஓரிரு வாங்க. எல்லாரையும் பாராட்டிடணும். எல்லாருடைய உழைப்பு இருக்குல்ல. அடுத்த ஒரு ஒரு சில வார்த்தைகள் நமது ஆர்எஸ்எம் பொருட்ஸ் உரிமையாளர் அவர்கள் பேசுவார். டக்குன்னு முடிச்சிடணும், ரொம்ப பேசக்கூடாது.
ஹலோ, நான் பட்டங்காட்டு ஊரை சேர்ந்த ஆர் பாலசுப்ரமணியன். கோயம்புத்தூரில் ஆர்எஸ்எம் பொருள் சொல்லி பழங்களை வச்சுருக்கேன். எனக்கு நாற்பத்தேழு வயசாச்சு. நான் நினைக்கும் போது நம்ம ஊர் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. படிப்பில் நம்ம வந்து கம்மியாக இருந்தாலும் உழைப்பில் நம்மளை மிஞ்சதுக்கு இந்த ஊரில் ஆளே கிடையாது. அந்தளவுக்கு நம்ம உழைப்பு நம்மக்கிட்ட இருந்துச்சு.
ஹலோ, காமராஜன் எங்கே இருந்தால் உடனே வராங்க.
அதனால் இன்றைக்கி நம்ம மட்டும் வெற்றி பெறல, நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்து வெற்றி பெற்றிருக்கோம்.
காமராஜன் ஸ்டேஜுக்கு வரும்போது அன்போடு கேட்டுக்கிறோம்.
இது.
Okay, thank you. Muthukutty ஆ இருக்கு. எது விடுபட்டிருந்தா மன்னிக்கவும். யார் பேரும் விடுபட்டிருந்தா மன்னிக்கவும். ஸ்டேஜில் எல்லாம் இருக்குது. கண்ணை வாங்கின இருக்கா, மற்ற எல்லாத்தையும் நாளைக்கு கொடுத்துக்கலாம். ஓகே.
வேண்டுகோளுக்கு ரெண்டு பக்தி பாட்டோடு.